நெல்லியடியில், அதாவது மகாத்மா வீதி என்று சொல்லப்படுற இடத்துல இருக்குது இந்த கண்ணன் கோயில். ஆனால் இந்த கண்ணன் கோயில் ஆரம்பத்தில் ஐயனார் என்று ஐயனார் கோயில் என்று தான் அழைக்கப்பட்டது. உங்களுக்கு தெரியும். ஐயனாரை கண்டு பிரத்யேகமாக இதில் வைத்து வழிபாடு செய்கிறது. இந்த சூலத்தை பார்த்தீங்களேண்டா, இந்த வேள்வி நடக்கிற டைமில், இப்போ அந்த வைகாசி அடுத்த மாதத்தில் இந்த ஆலயத்தில் வேள்வி நடக்கிறது. இப்போ அந்த வேள்வி எடுக்கிற டைமில் ஐயர் இல்லை, ஐயர் இதுக்கு செய்ய மாட்டார். இந்த சூலத்துக்கு வேறு ஒரு ஊர் ஊரில் உள்ள ஒருவர் அதை சூலத்துக்கு வழிபாடு செய்து இந்த சூலத்தை இதிலே இடத்திலே சூலத்தை நாட்டி அதுக்கு பூசைகள் செய்து ஒரு வேள்வியாக செய்வது வழக்கம் இந்த ஐயனார் ஆலயம். இதுதான் ஐயன் ஐயனார் கோயில். ஆனால் அதுவும் ஐயனார் என்று அழைக்கப்பட்டு இப்போ அது கண்ணன் கோயில் என்று மாற்றி விட்டார்கள். இப்போ கண்ணன் தான் மூலஸ்தான கடவுளாக இருக்கிறார். நெருக்கடியான சூழல் என்றாலும் இங்கே மூன்று கோயில் இருக்குது. இதில் பார்த்தா இதை விருமர் என்று சொல்கிறது. இந்த பாதையை கடந்து போகிறவையெல்லாம் இந்த விருமரையும் வழிபாடு செய்து தான் போவேணும். பார்த்தா இது ஒரு பாதை தான் நடுவில் வழிபாடு செய்ததால் இப்போ இங்கே ஆஞ்சநேயர், அதாவது ஆஞ்சநேயரையும் வைத்து வழிபாடு செய்கிறார்கள். இரண்டா கண்ணனுக்கு இந்த இறுதி வழிபாடு இந்த ஆஞ்சநேயருக்கு தான் செய்யப்படும். இதுவரை பழைய மணிதான் அடிக்கப்பட்டது. இப்போ ஒரு மணிக்கூட்டு கோபுரம் மாதிரி அழகான ஒரு மணிக்கூட்டு கோபுரம் அமைத்து அதில் வழிபாடு செய்கிறார்கள். ஆனால் கீழே பார்த்தா தான் கஷ்டமாக இருக்குது. இங்கே பாருங்க, மடப்பள்ளி எல்லாம் கட்டியிருக்கிறாங்க. சின்ன கோயிலில் நான் எல்லாம் இருக்குது, மடப்பள்ளி இருக்குது. அப்புறம் பார்த்தா அந்த மேலே கொண்டு பாத்திரங்களை வைக்கிற விஷயம் இருக்குது. ஆனாலும் பாத்திரங்கள் எல்லாம் இதுக்கெல்லாம் ஏதோ போடப்பட்ட போல இருக்குது. இங்காலும் பார்த்தீங்களேண்டா ஆலய சூழலும் கொஞ்சம் ஆலய சூழல் செப்பனிடப்பட வேண்டி இருக்குது. மற்றும்படி ஒரு என்னென்னு சொல்கிற, இது ஒரு நெல்லியடியில் ஒரு குறிப்பிட்ட சமூகம் வணங்குற ஒரு கோயில். ஆனால் பொதுவாக வேள்வி என்றால் எல்லாரும் இந்த ஆலயத்தில் வருவார்கள். வடமராட்சி பிரதேசத்தில் நான் இருந்து கொண்டு இந்த கோயிலை பற்றி இதுவரை அறிமுகம் செய்யாமல் எல்லா ஆலயங்களையும் பற்றி அறிமுகம் செய்துட்டேன். அதால் இன்றைக்கு இங்கே ஒரு பொங்கல் செய்ய வந்ததால் இந்த ஆலயத்தை பற்றியும் சின்ன ஒரு அறிமுகத்தை தரலாம். இது திருப்பாவை எல்லாம் நடக்கும் இங்கே. திருப்பாவை அதாவது கண்ணனுக்குரிய விஷயங்கள் எல்லாம் நடக்கும். அண்டக்கான விடயங்களும் காட்சிப்படுத்தப்பட்ட. ஆக சிறிய ஒரு ஊரென்றாலும் இவ்வாறான ஒரு ஆலயம் இருப்பது இந்த ஊருக்கு பெருமை தர்றதாக இருக்கிறது. நல்ல ஒரு அரச மரம். இந்த அரச மரத்தின் மொத்தத்தை பாருங்க. இந்த அரச மரத்துக்கு கீழே தான் நாங்கள் செல்லடிக்க எங்களோட இந்த ஊர் குடும்பங்கள் எல்லாம் வந்து அயல் குடும்பம், அப்படி அயலூர். அப்போ நாங்களும் அயலூராக இருக்கிறபடியாக இந்த மரத்துக்கு கீழே வந்து பாதுகாப்பு தேடின சம்பவம் இருக்குது பாருங்க. இந்த பா இப்படியே அதுக்கு மேலேயே அவங்க ஆலயத்தை அமைச்சிருக்கிறாங்க. மரம் அப்படியே வெளியில் போகுது பார்த்துங்களேன். இதுக்குள்ளாலே வெளியில் போகுது மரம். இந்த மரம் எத்தனை உயிர்களை காப்பாற்றி தந்தது. இந்த ஐயனாரும் எத்தனை உயிர்களை காப்பாற்றி தந்தவர். ஓம் சாந்தி.
கோயில் சுற்றி வாங்க.
சுத்தி கொண்டதா எல்லாத்த சுத்தினாலும் பரவாயில்ல.
சின்ன சொப்பின்னு தானேங்களா?